விடியற்காலை பனிமூட்டத்தில் கார் சீறி பாய்ந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. சற்று சுதாரித்து கொண்ட ரிஷி, டிரைவர் கொஞ்சம் மெதுவா போங்க, இருட்டு வேற, இவ்வளவு ஸ்பீடா போனீங்கன்னா நம்ம வீடு போய் சேர மாட்டோம் என்றான். டிரைவர் உடனே சரி சார் என்று வேகத்தை குறைத்தான். எப்படியோ ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தான். காரிலிருந்து இறங்கிய ரிஷியை அவன் அப்பா உள்ளே அழைத்து போனார். விஷயம் கேள்விப்பட்டு ஒரு வாரமாகிறது. ஆனால் அவனால் இப்பொழுதுதான் அமெரிக்காவிலிருந்து வர முடிந்தது. அவனை பார்த்ததும் அவனுடைய இரு பெண் குழந்தைகளும் ஓடி வந்து அவனை கட்டி கொண்டனர். அவனுடைய அம்மா கண் கலங்கியபடி அவனை அணைத்துக் கொண்டாள். முகத்தில் குழப்பத்துடனும் மனதில் பயத்துடனும் சோஃபாவில் அமர்ந்தான். ரிஷி, காப்பி எடுத்துட்டு வரட்டுமாடா என்று அம்மா கேட்டாள். வேண்டாம்மா, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்று அப்பாவின் பக்கம் திரும்பிய ரிஷி, போலீஸ் என்னதான்ப்பா சொல்றாங்க என்றான். அவங்களும் எல்லா இடத்துலையும் தேடிட்டு தாண்டா இருக்காங்க. இது வரைக்கும் எந்த க்ளூவும் இல்லை. அவ போன காரு ஒன்பதாவது இல்ல பத்தாவது ஹேர்பின் பெண்ல இருந்து தான் கவிழ்ந்திருக்கணும்னு சொல்றாங்க. டிரைவர் சைட் டோர் மட்டும் தனியா கிடந்தது. அதனால ஒருவேளை கார் பள்ளத்துல கவிழ்ந்துட்டு இருக்கும்போது கதவை திறந்து குதிச்சிருப்பாளோன்னு போலீஸுக்கு சந்தேகமா இருக்கு. மழைங்கிறதுனால மண் சரிவு வேற ஏற்பட்டிருக்கு. காருக்கு பக்கத்துலயும் மண் சரிவு இருக்கிறதுனால அதையும் கிளியர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபாரன்சிக்ஸ்ல இருந்தும் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போயிருக்காங்க. Let us hope for the குட்டா ரிஷி என்றார் அப்பா. அம்மா உடனே, எங்களை மன்னிச்சிரு ரிஷி, நாங்களும் எல்லா முயற்சியும் எடுத்துட்டோம், ஆனா எங்களால கண்டுபிடிக்க முடியல என்றாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரிஷியின் மனம் அவன் மனைவியை நினைத்து துடித்தது. எங்கடா நேகா இருக்க, எங்கிருந்தாலும் நீ பத்திரமா வீட்டுக்கு வந்துடணும், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல என்று தன் மனைவியை நினைத்து அவன் கண்கள் கலங்கின. முதன் முதலில் நேகாவை பார்த்தது கல்லூரியில்தான். பார்த்தவுடனேயே பிடித்து விட்டது. வகுப்பறைக்கு வந்த பின்புதான் தெரிந்தது அவளும் முதலாம் ஆண்டு என்று. நாட்கள் செல்ல செல்ல நல்ல நண்பர்களாக இருந்தவர்கள் காதலர்களாக ஆனார்கள். படிப்பு முடிந்தவுடன் ரிஷிக்கு ஐடி நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. இரு வீட்டார் சம்மதத்துடன் நல்லபடியாக திருமணமும் நடந்தது. திருமணமாகி ஐந்து வருடங்களாகியும் அவர்களின் காதல் கடுகளவும் குறையவில்லை. அவர்களின் காதலுக்கு சாட்சியாக அழகான இரண்டு பெண் குழந்தைகள். ரிஷியின் பெற்றோர் நேகாவிடம் அன்பாக இருந்தார்கள். நேகாவும் ரிஷியின் பெற்றோரை தன் பெற்றோராகவே பார்த்தாள். இவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. இப்படி நேகாவை பற்றி நினைத்து கொண்டிருந்த போது அம்மா காப்பியை கொண்டு வந்து நீட்டினார். ரிஷி, முதல்ல காப்பியை குடி, நேகாவுக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இரு என்று ஆறுதல் கூறினார். அந்த சமயம் ரிஷியின் தந்தை உள்ளே வந்து, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, உன்கிட்ட பேசணுமா என்றார். ரிஷியும் வெளியே வந்தான். சாரி மிஸ்டர் ரிஷி, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. ஆனா நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க ஒய்ஃபோட உயிருக்கே ஆபத்தாயிடும். இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. உங்க சைட்ல ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட அது எங்க விசாரணைக்கு உதவியா இருக்கும் என்றார் இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு என்ன சந்தேகம் வேணாலும் நீங்க என்கிட்ட கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல தயாரா இருக்கேன் என்றான் ரிஷி.
நீங்க கடைசியா உங்க மனைவி கிட்ட எப்ப பேசுனீங்க என்று கேட்டார். அதற்கு ரிஷி, அன்னைக்கு காலையில தான் சார் பேசினேன், ஏழு மணி போல இருக்கும் என்றான். உடனே இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு யார் மேலேயே சந்தேகம் இருக்கா என்று கேட்டார். அதற்கு அவன், யார் மேலேயும் சந்தேகம் இல்லை சார், நேகா யார்கிட்டையும் கோவமா கூட பேச மாட்டா, அவளுக்கு எதிரின்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை என்றான். இன்ஸ்பெக்டர் யோசித்தபடி, கடைசியா உங்ககிட்ட பேசும்போது அவங்க எப்படி பேசினாங்க என்று கேட்டார். நார்மலா தான் சார் பேசினா, எனக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல, எப்போதும் போல ஜாலியா பேசிட்டு ஃபோனை வச்சுட்டேன், ஷாப்பிங் போக போறேன்னு சொன்னா, மற்றபடி எனக்கு எதுவும் தப்பா தெரியல என்று கூறிய ரிஷியிடம், உங்களுக்கு யார் மேலேயே சந்தேகம் இருந்தா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று கூறிவிட்டு இன்ஸ்பெக்டர் கிளம்பினார். இன்ஸ்பெக்டர் கேட்பது போல் நேகாவுக்கு யாராவது எதிரி இருப்பார்களா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் எவ்வளவு யோசித்தும் அவன் கண்ணுக்கு அவனைத் தவிர வேறு யாரும் எதிரியாக தெரியவில்லை. நான் மட்டும் அவளை விட்டுட்டு போகாம இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். இப்படியே கடந்த காலத்தை பற்றி யோசித்தான். அன்று ரிஷி ஆபீஸிலிருந்து சீக்கிரமாக வந்துவிட்டான். நேஹா, அப்பா அம்மாவையும் அழைச்சிட்டு வா, கொஞ்சம் பேசணும் என்றான். ரிஷியின் அப்பா, என்ன ரிஷி, ஏதாவது குட் நியூஸா, ப்ரொமோஷனா என்று ஆவலோடு கேட்டார். முதல்ல மூணு பேரும் வந்து உட்காருங்க, அப்புறமா விஷயத்த சொல்றேன் என்றான். மூவரும் வந்து அமர்ந்தார்கள். எனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, ஆனால் இங்கே இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனியில். அடுத்த ஒரு வாரத்தில் நான் கிளம்பணும் என்று சந்தோஷமாக கூறினான். இதை கேட்ட நேகாவும் ரிஷியின் பெற்றோரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அடுத்த ஒரு வாரம் நேகா பம்பரமாக சுழன்றாள். ரிஷி கிளம்பியவுடன் வீடே வெறிச்சோடி இருந்தது. என்னதான் ஐடி வேலை செய்தாலும் தன்னுடைய மனைவியையும் பெற்றோரையும் எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வதுதான் முதல் வேலை. அப்படிப்பட்ட ஒருவன் இன்று அந்த வீட்டில் இல்லாதது வெறிச்சோடி இருந்தது. ரிஷி நல்லபடியாக அமெரிக்கா சென்றடைந்தான். அதுவரை கோயம்புத்தூரில் இருந்த நேகாவும் ரிஷியின் பெற்றோரும் சொந்த ஊரான ஊட்டிக்கு குடிபெயர்ந்தார்கள். தினமும் இருவேளை மனைவியிடமும் பெற்றோரிடமும் பேசிவிடுவான். அவர்களிடம் பேசவில்லை என்றால் அவனுக்கு தலையே வெடித்து விடுவது போல் இருக்கும். எப்படியாவது அவர்களையும் தன்னோடு அழைத்து கொள்ள வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருந்தான். அதற்கான நேரமும் வந்தது. ஒரு நாள் ரிஷி பெற்றோரிடமும் நேகாவிடமும் இதை பற்றி கூறினான். நேஹா, ஒரு குட் நியூஸ். முதல்ல நீயும் குழந்தைகளும் இங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதற்கு நேஹா, சரிங்க, ஆனா அப்பா அம்மா என்ன சொன்னாங்க கேட்டீங்கல்ல, அவங்க இல்லாம நாம மட்டும் அங்க எப்படிங்க இருக்க முடியும், வயசானவங்களை தனியா விட்டுட்டு வர முடியாதுல்ல என்றாள். அதை நான் பாத்துக்கிறேன் நேகா, எப்படியும் அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிடுவேன் என்றான் ரிஷி. எவ்வளவோ சொல்லியும் அவனுடைய பெற்றோர்கள் அமெரிக்கா வர மறுத்துவிட்டனர். அவர்களுக்கு அவர்களுடைய கடைசி காலத்தில் சொந்த ஊரிலேயே இருக்க வேண்டும் என்று ஆசை, நியாயமான ஆசையும் கூட. அதனால் மேற்கொண்டு அவர்களை வற்புறுத்தவும் முடியவில்லை. அதனால் நேஹா ஒரு முடிவு எடுத்தாள். அந்த முடிவை தன் கணவன் ரிஷியிடமும் தெரிவித்தாள். அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் அங்கே வர முடியாது. இத்தனை வருஷம் நம்மளுக்காக வாழ்ந்துட்டாங்க, இப்போ அவங்களுக்காக வாழணும்னு ஆசைப்படுறாங்க, அதுல எந்த தப்பும் இல்லைங்க. இந்த நேரத்துல தான் அவங்க கூட நாம இருக்கிறது நல்லது. அவங்கள விட்டுட்டு நான் வர முடியாது. அதனால நானும் குழந்தைங்களும் இங்க அவங்க கூட இருக்கோம். நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எங்களை பார்த்துட்டு போங்க என்றாள்.
அவனுக்கும் அது சரியாகவே பட்டது. சென்ற வாரம் வரை அவர்களுடைய வாழ்க்கை நன்றாகத்தான் சென்றது. அன்று காலை ரிஷியிடம் எப்பொழுதும் போல் பேசிவிட்டு கோயம்புத்தூர் வரை சென்று தோழிகளுடன் ஷாப்பிங் செய்ய போவதாக கூறினாள். குழந்தைகள் பள்ளிக்கு கிளம்பியவுடன் ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். சாதாரணமாக எங்கு சென்றாலும் இரவு ஒன்பது மணிக்குள் வீட்டிற்கு வந்து விடுவாள். ஆனால் அன்று பத்து மணியாகியும் அவள் வீட்டுக்கு வரவில்லை. ரிஷியின் பெற்றோர் அவளை தொடர்பு கொண்டபோது அவள் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. மழையாக இருப்பதால் தாமதமாகிறது என்று கருதி காத்திருந்தனர். ஆனால் பதினோரு மணியை கடந்ததும் அவர்களுக்கு மனதிற்குள் பயம் ஏற்பட்டது. ஒருவேளை வரும் வழியில் கார் பிரேக் டவுன் ஆகியிருக்கலாம் என்று நினைத்து ரிஷியின் தந்தை காரை எடுத்துக்கொண்டு நேகாவை தேடி புறப்பட்டார். அந்த நேரத்தில்தான் ரிஷி தன் தாயாரை தொடர்பு கொண்டான். அம்மா, நேகா வீட்டில் இல்லை என்றான். அதற்கு ரிஷியின் தாயாருக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் தயங்கினார். ரிஷி, நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேகா காலையில் கோயம்புத்தூர் வரைக்கும் போய் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஷாப்பிங் போயிட்டு வரேன்னு சொன்னான். ஒம்பது மணிக்கு வந்துருவான்னு பார்த்தோம், ஆனால் இது வரைக்கும் வரல. ஒருவேளை வர வழியில் கார் பிரேக் டவுன் ஆகியிருக்குன்னு அப்பா வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு என்றார். பயப்படாதம்மா, கார் பிரேக் டவுன் தான் இருக்கும், போதா குறைக்கு மழை வேற, அப்பா போயிருக்கார்ல, பத்திரமா கூட்டிட்டு வந்துருவாரு என்று அம்மாவை சமாதானப்படுத்திவிட்டு போனை வைத்தான். இருந்தாலும் அவன் மனதிற்குள் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. ஏனென்றால் எங்கு சென்றாலும் நேகா நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து விடுவாள். அப்படி இல்லை என்றாலும் எப்படியாவது மற்றவர்களுக்கு தகவல் சொல்லிவிடுவாள். இதுதான் முதல் முறை அவள் மொபைலும் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கிறது, அவளும் இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்று மனதிற்குள் பலவாறு யோசித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று ரிஷியை யாரோ எழுப்பினார்கள். ரிஷி, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு என்று அம்மா அழைத்தார். அப்பொழுதுதான் தான் அமெரிக்காவில் இல்லை, ஊட்டியில் தன் வீட்டில் இருக்கிறோம் என்று புரிந்தது. கட்டிலிலிருந்து எழுந்தவனுக்கு நேகாவை பற்றி யோசித்து யோசித்து தலை விண்ணென்று வலித்தது. தலையை பிடித்து கொண்டே வெளியே வந்தான். இன்ஸ்பெக்டர் கையில் ஹேண்ட்பேக்கை பார்த்து உடனே ஓடிப்போய் பேக்கை வாங்கினான். இது நேகாவுடையது, நேகா கிடைச்சிட்டாளா, இப்போ எங்க இருக்கா என்று இன்ஸ்பெக்டரிடம் கேட்டான். அதற்கு inspector, sorry mister Rishi, Neha இன்னும் கிடைக்கல. அந்த மண் சரிவில் இந்த ஹேண்ட்பேக் இருந்தது, அதில் உங்கள் ஒய்ஃபோட ஐடி இருந்தது, இதில் ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிட்டாங்க, நோ யூஸ், அதனால தான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்தேன் என்றார் இன்ஸ்பெக்டர். ரிஷியின் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. சார், என் ஒய்ஃபுக்கு என்னதான் சார் ஆச்சு? நாளாக நாளாக பயமாக இருக்கு. நான் வந்தே நாலு நாள் ஆகுது சார் என்றான். இல்லை ரிஷி, நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் விசாரிச்சிட்டோம். அங்கிருந்து ரெண்டு மணி நேரத்திலேயே உங்கள் ஒய்ஃப் கிளம்பிட்டதா அவங்க சொன்னாங்க. நாங்களும் அவங்களோட ஃபோன் கால்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் அவங்க யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க, ஏதாவது மிஸ்டு கால் இருக்கான்னு கூட செக் பண்ண சொல்லியிருக்கேன் என்றார். அப்பொழுதுதான் ரிஷிக்கு சட்டென்று நினைவுக்கு வந்தது. சார், ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் எப்பொழுதும் போல நேகாவுக்கு கால் பண்ணும்போது அவள் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இதே மாதிரி தான் எங்கள் அம்மாவுக்கு உடனே கால் பண்ணி கேட்டேன். அப்போ அவள் வீட்டில் தான் இருக்கான்னு சொல்லி அவகிட்ட ஃபோனை கொடுத்தாங்க.
அவகிட்ட கேட்டதுக்கு ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து தொடர்ந்து கால் வந்துகிட்டே இருக்கு, அதனால தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்னான். நான் தான் அவகிட்ட சொன்னேன், யாரோ பண்ணுறதுக்காக நம்ம மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாது, இதுக்காக நான் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? லேண்ட்லைனில் கால் பண்ணால் எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணு, தெரிஞ்ச நம்பர்லேருந்து கால் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணு அப்படின்னு நான் சொன்னதுக்கப்புறம் தான் அவள் ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணா. உடனே இன்ஸ்பெக்டர், நீங்கள் சொல்கிற இந்த மிஸ்டு கால்லாம் நீங்கள் அமெரிக்காவுக்கு போனதுக்கப்புறமா என்று கேட்டார். அதற்கு ரிஷி, ஆமாம் சார், நான் போன ஒரு மாதத்துக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதுலேருந்துன்னு அவள் சரியாக சொல்லலை, ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்க மாதிரி தான் சொன்னான். என்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அதை பற்றி நானும் கேட்கல, அவளும் என்கிட்ட சொல்லலை என்றான். இன்ஸ்பெக்டர், சரி மிஸ்டர் ரிஷி, நான் லாஸ்ட் ஒன் இயருக்கு வந்த கால் எல்லாத்தையுமே செக் பண்ண சொல்கிறேன், பார்ப்போம் நம்மளுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார். அடுத்த நாளே ரிஷி இன்ஸ்பெக்டர் ஃபோனில் அழைத்தார். ரிஷி, நீங்கள் சொன்னபடி ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி கண்டினியூஸாக உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு நம்பர்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆரம்பத்தில் மிஸ்டு கால் மட்டும்தான் இருந்திருக்கு, அதுக்கப்புறமா இன்கமிங்கும் இருக்குது, அவுட் கோயிங்கும் இருக்குது. முக்கியமாக அவங்க காணாமல் போகிறதுக்கு முன்னாடி நாள் நைட் கூட இன்கமிங் வந்திருக்கு. உங்கள் ஒய்ஃப் அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் இப்போ சுவிட்ச் ஆஃப்னு காட்டுது என்று சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டர் ஃபோனை வைத்து விட்டார். இதை கேட்ட ரிஷிக்கு தலையே வெடித்து விடுவது போல் இருந்தது. ஏன் நேகா தன்னிடம் எதையும் சொல்லவில்லை என்று மனதிற்குள் குழம்பிக் கொண்டே இருந்தான். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் தன்னிடம் சொல்லும் போதே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாமோ என்று தோன்றியது. எதற்காக அந்த காலை அட்டன் செய்தாள், தொடர்ந்து ஏன் பேசினாள் என்று எதுவும் புரியாமல் குழம்பினான். ரிஷிக்கும் அவன் பெற்றோருக்கும் இரண்டு நாட்கள் இப்படியே பயத்தோடும் குழப்பத்தோடும் சென்றது. அவனுடைய குழந்தைகள் கேட்கும் கேள்விக்கு அவனால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவன் குழந்தைகளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கும் போது இன்ஸ்பெக்டர் வந்தார். ரிஷி, கொஞ்சம் தனியா பேசணும், வரீங்களா என்றார். அவர் குரலில் இருந்த அமைதி அவனை என்னவோ செய்தது. அம்மாவிடம் குழந்தைகளை விட்டுவிட்டு அவனும் அவன் அப்பாவும் தனியாக சென்று இன்ஸ்பெக்டரிடம் பேசினார்கள். சாரி ரிஷி, ஒரு பேட் நியூஸ், பாடி ஒன்று கிடைச்சிருக்கு, அது உங்க ஒய்ஃபா இருக்குமோன்னு சந்தேகப்படுறோம். இதை கேட்ட ரிஷி இடிந்து போய் கீழே அமர்ந்து விட்டான். இன்ஸ்பெக்டர் பேசியது எதுவும் அவன் காதில் விழவில்லை. தன் ஆசை மனைவி இப்பொழுது இல்லை என்பதையே அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்ஸ்பெக்டர் ரிஷியின் தந்தையிடம் பேசினார். சார், இப்ப பாடி சென்னையில இருக்கு. நேஹாவோட போட்டோவை மெயில் பண்ணதுல நைன்டி பர்சன்ட் நேஹா தான்னு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. உங்க பையன் ரிஷி வந்தார்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம் சார் என்றார். ரிஷியின் தந்தை, சார், ஊட்டியிலிருந்து எப்படி சார் சென்னைக்கு போனா? அது அவளா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை சார் என்று நடுங்கிய குரலில் சொன்னார். அதற்கு இன்ஸ்பெக்டர், சார், உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, இதை எவிடன்ஸ் இல்லாம சொல்லல. நாலு நாளைக்கு முன்னாடி அந்த ஏரியா போலீஸ்க்கு இந்த பாடி கிடைச்சிருக்கு. நாங்கள் கொடுத்த அன்னோன் நம்பரும் லாஸ்ட்டாக அங்கே தான் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கு. உங்கள் மருமக இல்லைன்னா எங்களுக்கும் சந்தோஷம்தான் சார், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
உங்கள் பையன் ரிஷியும் நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நான் சென்னைக்கு போகிறதுக்கான ஏற்பாடுல செய்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். ரிஷி யாரிடமும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான். ஒரு பக்கம் அவன் இதயம் வெடித்து விடுவது போல் இருந்தாலும் மறுபக்கம் ஒருவேளை அது நேகாவாக இல்லாமல் கூட இருக்கலாம் என்று நம்பிக்கையும் இருந்தது. குழந்தைகள் முன்பு அழக்கூடாது என்று மூவரும் தீர்மானமாக இருந்தார்கள். அன்றைக்கே ரிஷியும் அவனுடைய தந்தையும் சென்னைக்கு கிளம்பி சென்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கை வீண் போனது. அங்கே உயிரற்ற சடலமாக கிடந்தது நேகாதான். இவர்கள் அங்கே போவதற்குள் நேகாவின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து இவர்களிடம் ஒப்படைத்தார்கள். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவளை பலமுறை கற்பழித்து பின் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் என்று குறிப்பிட்டிருந்தது. அனைவரிடமும் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் அன்பாக பேசும் அவளை எப்படி கொலை செய்ய மனம் வந்தது என்று ரிஷி யோசித்துக் கொண்டே இருந்தான். நேகாவின் உடலை பெற்றுக்கொண்டு ரிஷியும் அவனுடைய தந்தையும் ஊட்டி வந்து சேர்ந்தார்கள். ஏற்கனவே ஐந்து நாட்களுக்கு மேல் ஆனதால் அடுத்த நாளே அவளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடித்தார்கள். போலீஸ் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் நேகாவை கொலை செய்தவனை கேரளாவில் கைது செய்தார்கள். போலீஸ் அவனிடம் விசாரணையை மேற்கொண்டது. அவனும் நேகாவை தான் தான் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டான். இன்ஸ்பெக்டர் அவன் கொடுத்த வாக்குமூலத்தை ரிஷியிடம் கூறினார். அவன் தொடர்ந்து நேகாவை போன்ல தொந்தரவு செஞ்சிருக்கான். ஒரு நாள் கோபத்துல அவனை திட்டுறதுக்காக உங்க ஒய்ஃப் அவன் காலை அட்டன் பண்ணியிருக்காங்க. அவன் எப்படியோ நேகாவை கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய வலைக்குள்ள விழ வச்சிருக்கான். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க வேண்டாம், நீங்க எங்க இருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரிய வேணாம், நம்ம ஜஸ்ட் ஃபோன் ஃப்ரெண்ட்ஸா மட்டும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நேகாவை சம்மதிக்க வச்சிருக்கான். அவங்களும் இவனுடைய பேச்சில் மயங்கி அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட இவன் தப்பா பேசினது கிடையாது. ஒரு ஃப்ரெண்டாக மட்டுமே பேசினதுனால நேகாவும் யதார்த்தமாக அவங்களோட அன்றாட வேலைகளை பற்றி அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அடுத்த நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஷாப்பிங் போக போகிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நேகாவை வீட்டுக்கு வர வழியில் லிஃப்ட் கேட்கறது போல வழிமறிச்சு கடத்தியிருக்கான். நேகாவை அங்கிருந்து நேராக சென்னைக்கு தூக்கிட்டு போய் கற்பழிச்சு கொன்னு இருக்கான். நீங்கள் அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறமா நேகா யாருன்னு தெரிஞ்சுதான் அவன் ஃபோன்லேயே பேசியிருக்கான். அவன் ஏற்கனவே பல கொலைகளை செஞ்சிருக்கான். இது வரைக்கும் போலீஸ்கிட்ட மாட்டாம இருந்தவன் இந்த தடவை மாட்டிக்கிட்டான். நேகாவுக்கு கடைசி வரைக்கும் ஃபோன்ல பேசினவன் இவன்தான்னு தெரியாது என்று இன்ஸ்பெக்டர் ரிஷியிடமும் அவனுடைய பெற்றோரிடமும் தெரிவித்தார். இதை கேட்ட ரிஷிக்கும் அவனுடைய பெற்றோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. நேகா அவ்வளவு சுலபத்தில் ஏமாறக்கூடியவளா? முன்பின் தெரியாதவனை எப்படி நண்பனாக ஏற்றாள்? சோசியல் மீடியாவில் ஃப்ரெண்ட்ஸ் வைத்துக் கொள்வது போல் அவனையும் நினைத்து பேசிக் கொண்டிருந்தாளா என்று பலவாறாக குழம்பி போனார்கள். எது எப்படியோ, ஆனால் இன்று ஒரு உயிர் போனது. ஒரு அன்பான மனைவி, இரண்டு குழந்தைகளின் தாய் இன்று உயிரோடு இல்லை. இதற்கு பின் அவர்களுடைய வாழ்க்கை சகஜமாக இருக்கப் போவதும் இல்லை. ஒரே சமயத்தில் நம்மால் நாணயத்தின் இரண்டு பக்கங்களையும் பார்க்க முடியாது. அதேபோல்தான் எல்லா மனிதனுக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. அதை நாம் உணர்ந்தால் இப்படிப்பட்ட தவறுகளை தவிர்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய விஷயங்கள்தான் சில நேரங்களில் நம் உயிரையே பறித்து விடுகிறது. நமக்கு நன்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் கவனமாகத்தான் பழக வேண்டும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.